வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை. நாம் சென்ற காணொளியில் அடைமொழி பற்றி அறிந்தோம். தற்பொழுது போலி போலி என்ற இலக்கண பகுதியை அறிவோம். போலி என்றால் ஒன்றனை போல இருத்தல், அதுதான் போலி. ஓர் எழுத்து வரவேண்டிய இடத்தில் வேறு ஓர் எழுத்து வந்தும் சொல்லின் பொருள் மாறுபடாமல் இருப்பது போலி எனப்படும். சரிங்க, ஒரு எழுத்து வர வேண்டிய இடத்துல வேறொரு எழுத்து வந்தாலும் அந்த பொருள் மாறுபடாமல் இருந்ததுன்னா அதுதான் போலி. இப்போ இந்த போலி பார்த்தோமா மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, இறுதிப்போலி அல்லது கடைப்போலி. முதற்போலினா முதல் எழுத்து மாறுபடுறது, இடைப்போலினா இடை எழுத்து மாறுபடுறது, இறுதிப்போலினா கடைசி எழுத்து இல்லைங்களா, இறுதி எழுத்து மாறுபடுறது. முதற்போலி, ஒரு சொல்லின் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது முதற்போலி ஆகும். ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து மாறினாலும் அந்த பொருள் மாறுபடாமல் அதே பொருளை தந்தால் அது முதற்போலி. இப்போ பாருங்கள், மஞ்சு, சரிங்களா? மா இஞ்சு மஞ்சு, my inch மைஞ்சு அப்படின்னாலும் ஒரே அர்த்தம்தான். மா யா இல் மயல், my யா இல் மயல் அப்படின்னாலும் ஒரே அர்த்தம்தான். சரிங்களா? இடைப்போலி, ஒரு சொல்லின் இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது இடைப்போலி ஆகும். ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாமல் இருந்தால் அது இடைப்போலி. சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமா, முரசு, முரைசு. சரிங்களா? இங்கே ரா இங்கே ரை மாறி இருக்கு இல்லையா, ஆனால் அது ஒரே அர்த்தம்தான். அரசன், அரைசன், இங்கே ரை வந்தாலும் அதே அர்த்தம், அரைசன். கடைப்போலி, அதாவது இறுதி போலின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஒரு சொல்லின் ஈற்றெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது கடைப்போலியாகும். ஈற்றெழுத்து அது கடைசி எழுத்து. சரிங்களா? பந்தல், பந்தர், அகம், அகன். இல்லை, இந்த எழுத்துக்கள் மாறினாலும் பொருள் பார்த்தோமா ஒரே பொருளை தான் தரும். அகம் அப்படிங்கிறது என்ன? உள்ளம் இல்லைங்களா? அகம் அப்படின்னாலும் அகன் அப்படின்னாலும் உள்ளம் தான். பொருள் மாறுபடாமல் வந்தால் அது இறுதி எழுத்து மாறி பொருள் மாறுபடாமல் வந்தால் அது கடைப்போலி. இப்போ இந்த மூன்று போலி தவிர இன்னொரு போலி இருக்குது, அது முற்றுப்போலி. சரிங்களா? முற்றுப்போலினா முற்றும் அப்படின்னா முடிவு இல்லைங்களா? முழு எழுத்துமே, அனைத்து எழுத்துமே, எல்லா எழுத்துக்களுமே மாறினாலும். சரிங்களா? இப்போ நம்ம அங்கே முதல் எழுத்து, இடையெழுத்து, இறுதி எழுத்து பார்த்தோம். இங்கே பார்த்தோமா அந்த மூன்று எழுத்துமே, சரிங்களா? ஒரு சொல்லின் அனைத்து எழுத்துக்களும் மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது முற்றுப்போலி. ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துமே மாறினாலும் அதே பொருளை தருதுன்னா அது முற்றுப்போலி. இப்போ எடுத்துக்காட்டு விதமாக ஐ இந்து, சரிங்களா? ஐந்துன்னு இங்கே இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தோமா அ இஞ்சு அஞ்சு, சரிங்களா? 5 5 ரெண்டுமே ஐந்தை குறிக்கக்கூடியது தான் இல்லைங்களா? முழு எழுத்துக்களும் மாறினாலும் பொருள் மாறுபடாமல் வந்துன்னா அது முற்றுப்போலி. வினாக்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த போலியிலேருந்து உங்களுக்கு ஒரு 4 வினாக்கள். முதலாவது வினா, போலி என்றால் என்ன? இரண்டாவது வினா, முதற்போலி என்றால் என்ன? மூன்றாவது வினா, இடைப்போலிக்கு சான்று தருக. நான்காவது வினா, போலி எத்தனை வகைப்படும், அவை யாவை? இந்த 4 வினாக்குரிய விடையை உங்களுடைய தமிழ் பாட ஏட்டிலேயே நீங்கள் எழுதலாம். நன்றி மாணவர்களே.